Kokkuthoduwai மனித புதைகுழி தொடர்பான இறுதி அறிக்கை தயார். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான இறுதி அறிக்கையை எதிர்வரும் ஆறு வாரங்களில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குலாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொக்குத்தொடுவாய் பகுதியில் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் நிறைவு பெற்ற பின்னர் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க வாசுதேவா மற்றும் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலக சட்டத்தரணிகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சார்பான சட்டத்தரணிகள் ஆகியோர் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க வாசுதேவா, முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான இரண்டு அறிக்கைகள் தன்னால் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவித்தார். முதலாவதாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் இருந்த உடைகள் தொடர்பான ஆய்வறிக்கையும், இரண்டாவதாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்வு பணியின் போது அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆட்களை இனம் காணக்கூடிய பொருட்கள் தொடர்பான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி கூறினார். இரண்டாவது அறிக்கையில் அகழ்வாய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட இலக்க தகடுகள், ஆடைகளில் பொறிக்கப்பட்ட இலக்கங்கள் மற்றும் ஏனைய விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி வலியுறுத்தினார். இந்நிலையில் குறித்த இலக்க தகடுகளுக்குரியவர்களின் உறவினர்கள் யாராவது முன்வந்தால் இறந்தவர்களை நாங்கள் இலகுவாக இனங்காண முடியும் என்பதையும் சட்ட வைத்திய அதிகாரி சுட்டிக்காட்டினார்.
முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான இரு அறிக்கைகள் என்னால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் இருந்த உடைகள் தொடர்பான ஆய்வறிக்கையும், இரண்டாவதாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியின் பொழுது எடுக்கப்பட்ட ஆட்களை இனங்காணக்கூடிய பொருட்கள் சம்பந்தமான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இரண்டாவது அறிக்கையில் அகழ்வாய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட இலக்கத்தகடுகள், ஆடைகளில் பொறிக்கப்பட்டிருந்த இலக்கங்கள் மற்றும் ஏனைய விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த இலக்கத்தகடுக்குரிய உறவினர்கள் யாராவது முன் வந்தால் அவர்களை நாங்கள் இலகுவாக இறந்தவர்களை நாங்கள் இலகுவாக அடையாளம் காண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இறுதி அறிக்கை எதிர்வரும் ஆறு வார காலங்களில் சமர்ப்பிக்கிறதுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இறுதி அறிக்கையின் பொழுது சட்ட வைத்தியர்களின் பூரமான பூரண அறிக்கை, இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்திற்காக இறந்தார்கள், அவர்களின் வயது, உயரம் போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் ஆறு வார காலத்தில் சமர்ப்பிக்கப்படும்.
இவ்வழக்கானது அடுத்த தவணைக்காக இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் மாதம் தவணையிடப்பட்டுள்ளது.
மேலும் இறுதி அறிக்கை எதிர்வரும் ஆறு வார காலங்களில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் இறுதி அறிக்கையின் போது சட்ட வைத்தியர்களின் பூரண அறிக்கை, இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், அவர்களின் வயது, உயரம் போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் ஆறு வார காலத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் சட்ட வைத்திய அதிகாரி கூறினார். இதன்படி இந்த வழக்கானது மார்ச் இருபத்தி ஏழாம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி கூறினார்.